அன்பிற்குரிய என் இனிய நண்பர்களே, உங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொளியில் நாம் திருப்பாடல் அறுபத்தி நான்கை எடுத்து வாசிப்போம். இத்திருப்பாடலுடைய மைய கருத்து இறைவனின் பாதுகாப்பு. இறைவனின் பாதுகாப்பை வேண்டி அடியார் ஒருவர் ஆண்டவரை பார்த்து உருக்கமாக வேண்டுகின்றார். இது தாவீதின் புகழ்பாவாக சொல்லப்படுகிறது. எதிரியிடமிருந்து தன்னை பாதுகாக்க வேண்டி இவர் செபிக்கிறார். ஒருவேளை எதிரியிடமிருந்து ஆண்டவரை ஆண்டவர் தன்னை காப்பாற்றுவதற்காக அவரை புகழ்ந்து பாடிய பாடலாகவும் இது அமையலாம். இந்த பாடலிலே எதிரி தன்னை தாக்க வருவதை நினைத்து பயந்து, ஆண்டவரே எனக்கு பாதுகாப்பு தாரும், என்னுடைய விண்ணப்பத்தை கேட்டருளும் என்று ஆசிரியர் பாடுகின்றார். இந்த பாடல் ஒரு விடுதலை பெற்ற பாடலாக நாம் எடுத்து கூட வாசிக்கலாம். முதல் வசனம், கடவுளே என் விண்ணப்ப குரலை கேட்டருளும், என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும். இந்த பாடல் ஆசிரியருடைய விண்ணப்பம் என்ன? அவர் என்ன கேட்கிறார் ஆண்டவரிடம்? அவருடைய செபம் என்ன என்றால், எதிரியிடமிருந்து தன்னை காக்க வேண்டும் என்று ஜெபிக்கிறார். நிறைய பாடல்களிலே இந்த கருத்து தான் மேலோங்கி இருக்கிறது. எதிரியிடமிருந்து, பகைவரிடமிருந்து, பொல்லாரிடமிருந்து காத்தருளும் ஆண்டவரே என்று செபிக்கிற ஒரு சூழலைத்தான் நாம் பார்க்கிறோம். இன்றைய காலகட்டத்திலே கூட இதை நாம் மிக அருமையாக பொருத்தி வாசிக்கலாம். பல எதிரிகள் நமக்கு எதிராக வருகின்ற பொழுது ஆண்டவருடைய பாதுகாப்பை வேண்டி நாம் செபிக்கலாம். என் எதிரியினால் விளையும் அச்சத்தினின்று என் உயிரை காத்தருளும், பொல்லாரின் சூழ்ச்சியினின்று தீயோரின் திட்டத்தினின்றும் என்னை மறைத்து காத்திடும். பொல்லார்கள், தீயோர்கள் இவர்களிடமிருந்து ஆண்டவரே என்னை மறைத்து கொள்ளும், உமது இறக்கைகளின் நிழலில் வைத்து என்னை பாதுகாத்திரளும் என்று வேண்டுகிறார் ஆசிரியர். அவர்கள் தங்கள் நாவை வாளைப் போல கூர்மையாக்குகின்றார்கள். அவர்கள் இல்லாதது பொல்லாததெல்லாம் பேசுகிறார்கள், வார்த்தைகளினால் புண்படுத்துகிறார்கள். அவருடைய நாவு கூர்மையான வாளைப் போல இருக்கிறது என்று ஒப்பிட்டு பேசுகிறார். வாள் எப்படி ஒரு ஊடுருவுகின்ற ஒரு கருவியாக இருக்கிறதோ அதுபோல பொல்லாருடைய சொற்கள் ஊடுருவுகின்ற, புண்படுத்துகின்ற ஒரு வார்த்தையாக இருக்கிறது, வாளாக இருக்கிறது. நஞ்சுள்ள சொற்களை அம்பு போல் எய்கின்றார்கள். நஞ்சுள்ள சொற்கள், கொடிய சொற்களை சொல்லி, புண்படுக்கின்ற சொற்களை சொல்லி, வேதனை உண்டாக்குகின்ற சொற்களை சொல்லி அம்புகளைப் போல் எய்கிறார்கள், கொடூரமாக தாக்குகிறார்கள். அவருடைய வாழ்க்கையிலே ஏற்படுகின்ற ஒரு துயரமான நிலையை ஆசிரியர் சொல்லுகிறார். மறைவிடங்களில் இருந்து கொண்டு மாசற்றோரை காயப்படுத்துகின்றார்கள். இந்த பொல்லாதவருடைய எண்ணம், அவருடைய குறிக்கோள் என்னவென்றால் மாசற்ற மனிதர்களை தாக்குவது, அவர்களை குறிவைத்து அழிப்பது. மாசற்றோரை மறைவிடங்களிலிருந்து காயப்படுத்துகின்றார்கள். அச்சமின்றி அவர்களை திடீரென தாக்குகின்றார்கள். தீங்கு இழைப்பதில் உறுதியாய் இருக்கிறார்கள். நம்மை யார் பார்க்க முடியும் என்று சொல்லி மறைவாக கண்ணிகளை வைப்பதற்கு சதித்திட்டம் தீட்டுகின்றார்கள். எங்களை யாரும் பார்ப்பதில்லை, எங்களை யாரும் எதுவும் செய்ய முடியாது, கடவுள் கூட என்னை எங்களை பார்ப்பதில்லை, கடவுள் எங்களை ஒன்றும் செய்ய முடியாது என்றெல்லாம் பொல்லாதவர்கள் எண்ணுகிறார்கள். நேர்மையற்ற செயல்களை செய்ய திட்டமிடுகின்றார்கள். இந்த பொல்லாதவர்கள் நேர்மையற்ற செயல்களை ஒவ்வொரு நாளும் திட்டமிடுகின்றார்கள். மிக முக்கியமாக இரவு வேளைகளிலே அவர்கள் திட்டமிட்டு காலையிலே செயல்படுத்துகிறார்கள். நேர்மையற்ற செயல்கள் அநீதியாக, முக்கியமாக கடவுளுக்காக வாழ்கின்ற மக்கள் மீதும் ஏழை எளியவர்கள் மீதும் அவர்கள் குறிவைக்கிறார்கள். எங்கள் திறமையில் தந்திரமான சூழ்ச்சியை உருவாக்கி உள்ளோம் என்கின்றார்கள். மனிதரின் உள்ளமும் உள்நோக்கமும் மிக ஆழமானவை. மனிதரின் உள்ளமும் உள்நோக்கமும் மிக ஆழமானவை. ஒருவேளை இது பழமொழியாக கூட இருக்கலாம் என்று சொல்லுகிறார்கள். ஆனால் கடவுள் அவர்கள் மேல் அம்புகளை எய்ய அவர்கள் உடனே காயமுற்று வீழ்வார்கள். ஆசிரியருடைய ஒரு நம்பிக்கையை நாம் பார்க்கிறோம். பொல்லாதவர்கள் நினைக்கிறார்கள், நம்மை யார் பார்க்க முடியும், நம்மை யார் கட்டுப்படுத்த முடியும், நம்ம யார் அழிக்க முடியும்? நம்ம யாருமே அழிக்க முடியாது, நம்ம யாருமே அழிக்க முடியாது, கடவுள் கூட ஒன்றுமே செய்ய முடியாது. அப்படிப்பட்ட மக்கள் மீது தீர்ப்பு வரும், கடவுள் தண்டிப்பார். கடவுள் நிச்சயமாக தன்னுடைய நேரத்திற்கு ஏற்ப, தன்னுடைய காலத்திற்கு ஏற்ப பொல்லாரை தண்டிப்பார் என்ற ஒரு நம்பிக்கை வெளிப்பாட்டை வசனம் ஏழு மிக அருமையாக நமக்கு சுட்டி காட்டுகிறது. கடவுள் அவர்கள் மேல் அம்புகளை எய்ய அவர்கள் உடனே காயமுற்று வீழ்வார்கள். தங்களது நாவினாலேயே அவர்கள் அழிவார்கள். வசனம் மூன்றிலே கூட நாம் நாவு பற்றி வாசித்தோம். பொல்லாருடைய சொற்கள் அம்புகள் போல இருப்பதாக வாசித்தோம்.
இந்த வசனம் எட்டிலேயும் நாவு என்ற வார்த்தை வருகிறது. தங்களது நாவினாலேயே அவர்கள் அழிவிற அழிவார்கள். அவர்கள் சொல்கின்ற அந்த வார்த்தைகள் அவர்களுக்கே ஒரு ஆபத்தான நிலையை கொடுக்கும், அவர்களுக்கே அழிவையே கொடுக்கும். அவர்களை பார்ப்போர் அனைவரும் எள்ளி நகைப்பார்கள். அப்பொழுது எல்லா மனிதரும் அச்சம் கொள்வர், கடவுளின் செயல்களை எடுத்துரைப்பர், அவரது செயல் அருஞ்செயல்களை பற்றி சிந்திப்பர். கடவுள் தலையிடுகின்ற பொழுது, கடவுள் பொல்லாரை தாக்குகின்ற பொழுது மக்கள் ஆண்டவருடைய அருள் செயல்களை நினைத்து போற்றுவார்கள். ஆண்டவருக்கென்று ஒரு காலம் உண்டு. அந்த காலத்திலே அவர் நிச்சயமாக அவர் தீர்ப்பை வழங்குவார். அரசர் அன்றே கொள்வார், தெய்வம் நின்று கொள்ளும். கடவுள் நிச்சயமாக ஒரு குறிப்பிட்ட காலத்திலே தன்னுடைய தீர்ப்பை வழங்குவார். வசனம், இறுதியான வசனம், பத்தாவது வசனம். நேர்மையாளர் ஆண்டவரில் அகமகிழ்வர், அவரிடம் அடைக்கலம் புகுவர், நேரிய உள்ளத்தோர் அவரை போற்றிடுவர். நேர்மையானவர்கள் இறுதியிலே மகிழ்ச்சி கொள்வார்கள். அவர்களுக்கு இந்த காலத்திலே ஒருவேளை துன்பங்கள் அதிகமாக இருக்கலாம், தாங்க முடியாத துயரங்கள் இருக்கலாம். ஆனால் நேர்மையாளர்கள் ஒரு நாள் மகிழ்ச்சி கொள்வார்கள் என்ற ஒரு நம்பிக்கை செய்தியோடு இந்த பாடல் நிறைவடைகிறது. இந்த பாடலுடைய மைய கருத்து, கடவுள் நமக்கு பாதுகாப்பு வழங்குகிறார், பாதுகாப்பு வேண்டி நாம் செபிக்க வேண்டும் என்ற கருத்தை இந்த பாடல் நன்கு படமெடுத்து காட்டுகிறது. இப்பொழுது நாம் இந்த திருப்பாடலை வைத்து செபிப்போம். அன்பு தந்தையே, இயேசுவே, தூய ஆவியே, உம்மை போற்றுகிறோம். ஆண்டவரே, நீர் எங்களுக்கு பாதுகாப்பு வழங்குவீராக. எதிரியினால் விளைகின்ற அச்சத்தினின்று ஆண்டவரே எங்களை காப்பீராக. ஆண்டவரே, நீரே இந்த உலகத்தை உமது ஆளுகையின் கீழ் வைத்து ஆட்சி செய்கின்றீர்கள். ஆண்டவரே, நேர்மையாளர்கள் படுகின்ற துன்பங்களை பார்த்து அவர்களை விடுவிக்க விரைவில் வருவீராக. ஆண்டவரே, இந்த உலகிலே எளியவர்கள் படுகின்ற வேதனையிலிருந்து அவர்களை விடுதலை செய்வீராக. ஆண்டவரே, உம்மை நம்பி வாழ்கின்ற நேர்மையாளர்களுக்கு நீர் நீதி தீர்ப்பு வழங்குவீராக. அவர்கள் சார்பாக ஆண்டவரே நிலைப்பாடு எடுப்பீராக. ஆண்டவரே, நீரே எங்களுக்கு ஆதரவும் பாதுகாப்பும் அரணுமாக இருக்கிறீர். ஆண்டவரே, உம்மிடமே எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுத்து நாங்கள் செபிக்கிறோம். ஆண்டவரே, எங்களுக்கு வருகின்ற எல்லா விதமான தொல்லைகளிலிருந்தும் எதிர்ப்புகளிலிருந்தும் பாதுகாத்தருளும். நீரே எங்களை படைத்து பராமரித்து பாதுகாத்து வருகின்றீர். உம்மிடமே எங்கள் வாழ்க்கையை ஒப்பு கொடுக்கிறோம். என்றும் எங்களோடு இருந்து எங்களை பாதுகாத்து ஆசீர்வதிக்குமாறு எங்கள் ஆண்டவர் மீட்பருமான இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை பார்த்து மன்றாடுகின்றோம். ஆமேன்.